ஹாய் காய்ஸ், இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான கதையை தான் கொண்டு வந்திருக்கேன். இங்க ஒரு ராணிக்கு கடல்ல வாழ்ற ஒரு உயிரினம் கிடைக்குது. அந்த உயிரினத்தை சமைச்சு சாப்பிடலாம்னு அந்த ராணிக்கு ஆசையும் வருது. அதே ஆசையோட சமயக்கட்டுல போய் கொதிக்கிற எண்ணெயில அந்த உயிரினத்தை தூக்கி போடுறாங்க. அந்த உயிரினம் அந்த எண்ணெயில விழுந்த அடுத்த செகண்ட் அந்த எண்ணெயில சுத்தி நீச்சல் அடிச்சு மிதக்க ஆரம்பிக்கி. இதை பார்த்துட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஷாக். நீச்சல் அடிச்சதுல ராணி மேல எல்லாரும் மேலையுமே எண்ணெய் தெரிச்சிருது. அதுக்கப்புறமா இதை பாயில் பண்ணிடலான்னு ஒரு பாய்லர்ல தூக்கி வச்சு குக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாய்லரையே வெடிச்சிட்டு வெளியே வந்துருது. அந்த பாய்லர் வெடிச்சதுல வெடிச்ச ஸ்பீட்ல ராணி மேல அங்க இருக்கிற லேபர்ஸ் மேலலாம் அந்த ஜாடி குத்தி எல்லாருமே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த ராணியை முன் வந்து பெரிய கோடாலியை கொண்டு அந்த இதை வெட்டிடலான்னு சொல்லிட்டு போறா.
அந்த ராணி அப்படி வெட்டும் போது அந்த மிருகம் என்னன்னா தோசை மாதிரி சப்பி போயிருது. அதை எடுத்து பெரிய இட்லி குண்டான்ல வச்சு அவிக்க ஆரம்பிக்காங்க. அதுக்கேத்தால மசாலா பொடியெல்லாம் போட்டு அவிக்க ஆரம்பிக்காங்க. அந்த வாசனையே அந்த ராணிக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன சாப்பிட வேண்டியதான்னு சொல்லிட்டு இட்லி குண்டான ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா அந்த மிருகம் உயிரோட தான் இருக்கு. டண்டனக்கா டண்டனக்கான டான்ஸ் ஆடிட்டு கடைசியில் அந்த ராணியோட மூஞ்சில காரி துப்பிடுது. அதுக்கப்புறம் என்னாச்சு, ராணி எல்லாம் பார்த்துட்டு உடனே நான் சமைச்சே சாப்பிட முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு ராணி அங்கே பக்கம் கிளம்பிடுறா. அந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.